வணக்கம் நேயர்களே. நமது பெருந்தலைவர் காமராஜர் அவங்க எளிமையின் சிகரமாக வாழ்ந்தார், ஏழை பங்காளியாக வாழ்ந்தார், அறிவுக்கண் திறந்த ஒரு தலைவனாக வாழ்ந்தார். இப்படி அவரை பற்றி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அவருக்கு வந்து தோளில் வந்து துண்டு போடுற பழக்கம் இருந்துச்சு. அந்த துண்டு போடுற பழக்கம் எப்படி வந்துச்சு அப்படின்னாக்க, அவங்க பாட்டி இறந்தப்ப அந்த நிகழ்வுக்கு வந்து அவர் போயிருக்கிறாரு. அப்போ அவர் தோளில் வந்து துண்டு போட்டாங்களாம். அப்படி துண்டு போட்ட அன்னையிலேருந்து தோளில் வந்து துண்டு போடுற பழக்கத்தை வந்து வழக்கமாக வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கு வந்து கதர் துண்டுனா ரொம்ப பிடிக்கும். அதனால் கதர் துண்டை ரொம்ப வரவேற்று வாங்கி கொள்வாராம். எதுக்கு அப்படின்னாக்க, அந்த கதர் துண்டெல்லாம் என்ன பண்ணுவாராம், பாலமந்திர் ஆதரவற்ற இல்லோருக்கு வந்து அனுப்பி வச்சிடுவாராம். அதனாலேயே அவர் கதர் துண்டுகளை வந்து விரும்பி வரவேற்று வாங்கி கொள்வார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவர் வந்து கிராமத்தில் வந் கால் வைக்காத இடமே கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் எல்லா கிராமங்கள்லேயும் மூலை முடுக்கெல்லாம் அவரது கால் வந்து பதிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாக்க நம்மளால் நம்ப முடியுமா? அது நம்பித்தான் ஆகணும். எல்லா இடத்துக்கும் அவர் வந்து போயிருக்கிறாரு. காமராஜர் ஒரு பூகோளம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நம்மளோட இந்திய பிரதமர் வந்து பல மேடைகளில் பல சந்தர்ப்பங்களில் நம்ம காமராஜரை பற்றி சொல்கிற ஒரு பெரிய தகவல் என்னென்னா, காமராஜர் வந்து மிகவும் எளிமையான ஒரு மனிதர், எளிமையின் சிகரம். அவரோட பாக்கெட்டில் பணம் இருந்து நான் பார்த்ததில்ல அப்படின்னு பல முறை சொல்லியிருக்கிறாரு. அப்படி ஒரு எளிமையான எளிமையான வாழ்க்கையை வந்து காமராஜர் அவர்கள் வந்து வாழ்ந்த வாழ்ந்தார். அவருக்கு கதர் சட்டை தான், கதர் வேட்டி தான் போடுவார். அந்த கதர் சட்டை வந்து முக்கால் கைக்கு வந்து கை வச்சு போடுவார். நாலு முழ வேட்டியை தான் கட்டுவார். அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட பேசுகிறதுனா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். எத்தனை பேர் வந்தாலும் சரி, எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, அவங்களெல்லாம் பார்த்து அவங்கள்ட்ட பேசி, அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட என்ன குறைகள் இருக்குதுன்னு கேட்டு தெரிஞ்சு அதுக்கப்புறம் தான் அவங்கள அனுப்பி வைப்பாராம். அதுக்கப்புறம் தான் அவர் என்ன பண்ணுவாராம், தூங்கவே போவாராம். எப்படி மக்களோட உரையாடுறது அப்படின்னாக்க அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான விஷயமா இருந்தது. அதனால தான் மக்கள் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போற்றப்பட்டார். முதன் முதல்ல வரவு செலவு கணக்கை தமிழில் சமர்ப்பித்த பெருமை நமது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு தான் இருக்குது. இப்படி பெ பெருந்தலைவர் காமராஜரை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். மிகவும் ஒரு அற்புதமான மனுஷன், எளிமையான மனுஷன், மக்கள் தலைவன், மக்களோடு மக்களாக வாழ்ந்த எளிமையின் சிகரம் அவர் அப்படின்னு சொன்னால் அது வந்து மிகையாகாது. இது போன்ற தலைவர்கள் தமிழகத்திற்கு கிடைப்பாங்களா அப்படின்னு பார்த்தா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். அவருடைய புகழ் என்றும் தமிழகத்தில் ஓங்கி இருக்கட்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் மண்ணின் மகள் வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.